தனக்கு சசிகலா நேரடியாக குடைச்சல் கொடுப்பதை விட அவருடன் இருப்பவர்கள்தான் அதிகம் தொல்லை வருகிறது என்பதை புரிந்து கொண்டார் எடப்பாடி. இதனால் சசிகலா கோஷ்டியை ஒட்டுமொத்தமாக வலித்து போடும் வேலைகளில் படுமும்முரமாக இருக்கிறது எடப்பாடி கோஷ்டி. இதன் காரணமாக தளவாய் சுந்தரம் மற்றும் வேணுகோபால் எம்பிக்கு திடீர் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதிமுகவை எப்படியும் கொங்கு மண்டலத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான வேலைகளில் ஆர்வம் காட்டி வருகிறார் முதல்வர் edappadi palanisamy. இதன் முதற்கட்டமாக சசிகலா விசுவாசிகளுக்கு பேரம் பேசிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தான் சசிகலா ஆதரவு எம்எல்ஏக்கள் பலரும் மௌனம் காக்கின்றனராம். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக TTV Dinakaran பதவிக்கு வந்ததும் தனக்கு இடது வலதாக தளவாய் சுந்தரத்தையும் உடுமலை ராதாகிருஷ்ணனையும் பக்கத்தில் வைத்துக் கொண்டார். தளவாய் சுந்தரம் அரசு ஒப்பந்தம், அதிகாரிகள் மாற்றம் என அனைத்திலும் தலையிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியை கொடுத்தார். ஒரு கட்டத்தில் டெல்லி பிரதிநிதி பதவிக்கு தளவாயை சிபாரிசு செய்தார் தினகரன். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை தொடர்பான விவாதங்களில் தளவாய் சுந்தரத்தை முன்னிறுத்தாமல் ஒதுக்கியே வைத்தது edappadi palanisamy அணி. தேர்தல் ஆணையத்திற்கான அதிமுக அம்மா அணி குழுவில் தளவாய் சுந்தரம் பெயரை திடீரென முன்மொழிந்திருக்கிறார் edappadi palanisamy. மேலும் அவருக்கு நெருக்கமான சென்னை பிரமுகர் வேணுகோபால் எம்பியையும் நியமித்திருக்கிறார். இதற்கு பின்னாலும் டெல்லிதான் உள்ளதாம். ஒட்டுமொத்தமாக சசிகலா கோஷ்டியை இழுத்து விடுங்கள், மற்றதை தேர்தலின் போது பார்த்துக் கொள்ளலாம் என்று டெல்லி வட்டாரங்கள் கூறியுள்ளதாம். எடப்பாடி இப்படி திடீரென்று டெல்லிக்கு பணிந்து போவதை கவனித்து வரும் சசி கோஷ்டி மற்றொரு ஓபிஎஸ் ஆக மாறிவிட்டார் என்று புலம்பத் தொடங்கியுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.